தலித் இஸ்லாமியர் ஒற்றுமை நாள் என்று தலைவர் அவர்கள் குறிப்பிடவில்லை, தலித் இஸ்லாமியர் எழுச்சி நாள் என்று குறிப்பிட்டிருந்தார். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், எழுச்சியினுடைய வடிவமாய் இருப்பது என்பது எத்தனை தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து விட்டு, எத்தனை பகைகள் வந்தாலும் அதை வீழ்த்தெறிந்து விட்டு மீண்டும் மீண்டும் கொள்கை இலக்கோடு பயணிக்கக்கூடியவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகளும் இஸ்லாமிய சொந்தங்களும். அந்த கோட்பாடை, அந்த எண்ணங்களை இந்த மண்ணில் மீண்டும் சர்வாதிகார வர்க்கங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தலித் இஸ்லாமியர் எழுச்சி நாள் என்ற ஒரு சித்தாந்த தலைப்பை இங்கு அறிவித்தார். இந்த மண்ணில் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களும் பட்டியலின மக்களும் இஸ்லாமியர்களும் இந்த மண்ணில் இரண்டாம் தர மக்களாகவே வாழ வேண்டும் என்று விரும்பக்கூடியது சனாதன கோட்பாடு, மனுஸ்மிருதி கோட்பாடு. அந்த கோட்பாட்டை இந்த மண்ணில் நிலைநிறுத்துவதற்காகத்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா தலைமையிலான அரசு, மோடி தலைமையிலான அரசு உத்வேகத்தோடு இங்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அம்பேத்கர் அவர்களை பற்றி சொன்னால் வெறும் அரசியல் தலைவர் என்ற ஒரு நிலைப்பாட்டோடு நிறுத்திவிட முடியாது. நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். அம்பேத்கர் அவர்கள் டிசம்பர் ஆறாம் தேதி இந்த மண்ணுலகை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய அந்த சூழலில் அவர் டிசம்பர் ஐந்தாம் தேதி வழக்கமாக வெகு நேரம், நீண்ட நேரம் புத்தகம் வாசிப்பதிலும் எழுதுவதிலும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய பெரும்பகுதியை அர்ப்பணித்தவர். மருத்துவர்கள் கூட அவருக்கு அறிவுறுத்தினார்கள், நீங்கள் உங்களை போன்ற தலைவர்கள் இந்த மண்ணிற்கு நீண்ட நாட்கள் தேவைப்படக்கூடிய தலைவர்கள், அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு அதிகமான உறக்கம் தேவைப்படுகிறது, உங்களுக்கு ஓய்வு தேவைப்படுகிறது என்று அறிவுறுத்தி இருந்தாலும் கூட இந்த மண்ணில் நிலவி வந்த அடக்குமுறையை சொந்த மண்ணிலேயே ஒரு குறிப்பிட்ட மக்கள் இரண்டாம் தர மக்களாக பார்க்கப்படுகிறார்கள். பொது குளத்தில் நீர் அருந்த முடியவில்லை, பொது பாடசாலையில் பிள்ளைகள் பயில முடியவில்லை, பொது பேருந்துகளில் பயணிக்க முடியவில்லை, உயர்தட்டு மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சாதாரண உரிமைகள் கூட இங்கு ஒடுக்கப்பட்ட மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைப்பதில்லை என்று எண்ணிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய சுதந்திரத்துக்கு முன்பாக இருந்தாலும் சரி, இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கு பின்பாக இருந்தாலும் சரி, பிரிட்டிஷ்காரர்கள் பல்வேறு பதவிகளை கொடுக்க தயாராக இருந்த போதும் அவருடைய சிறப்பு வாய்ந்த ஆற்றலை பார்த்து இந்தியாவுடைய உச்சபட்ச அதிகாரமிக்க பொறுப்புகளை பிரிட்டிஷ்காரர்கள் கொடுத்த கொடுக்க தயாராக இருந்த போதும் அதை புறக்கணித்து விட்டு எளிய மக்களினுடைய விடுதலைக்காக, விளிம்பு நிலை மக்களினுடைய வேட்கைக்காக களமாடியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அது மட்டுமல்லாது இந்திய சுதந்திரத்திற்கு பின்பாக இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவருக்கான வாய்ப்பு வந்தது. இந்தியாவினுடைய முதல் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கான வாய்ப்பு வந்தது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் அழைப்பு கொடுத்தார்கள், உங்கள் தலைமையில் நாங்கள் ஆட்சி அமைக்கின்றோம் என்று. காங்கிரஸ்காரர்கள் அழைப்பு கொடுத்தார்கள், அதில் அவர் உடன்பாடு ஏற்படவில்லை. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கருடைய பார்வை என்பது வெறும் அரசியல் அதிகாரத்தை மட்டும் நோக்கியதற்கான பார்வை அல்ல, சனாதன கோட்பாட்டை வேறறுப்பதற்கான ஒரு பார்வையும் அவரிடம் இருந்ததால் அன்றைக்கு வந்த அத்தனை வாய்ப்புகளையும் புறந்தள்ளிவிட்டு தொடர்ச்சியாக களமாடியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். உரிமைகள் என்பது அன்பளிப்பினால் கிடைப்பவை அல்ல, உரிமைகள் என்பது அன்பளிப்பினால் கிடைப்பவை அல்ல, போராட்டங்களினால் கிடைப்பவை என்று உரக்க சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இதே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மகாராஷ்டிராவில் நடந்த மாநாட்டில் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அறிவிப்பார்கள், ஆடுகளைத்தான் பலிவிடு பலியிடுவார்கள், சிங்கங்களை அல்ல என்று உரக்க முழக்கமிட்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். பொதுவாக புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொன்னால் அவர் ஒரு சாதிய தலைவர். விடுதலை சிறுத்தைகள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், அவர் குறிப்பிட்ட சமூகத்துக்கு சொந்தக்காரர். இஸ்லாமியர்கள் அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், அவர் சிறுபான்மைய தலைவர் என்றெல்லாம் இங்கு பார்க்கப்படக்கூடிய சூழல் இருக்கின்றது. உலகத்திலேயே ஆசியாவிலேயே முதல் முதலாக வெளிநாடுகளுக்கு சென்று பொறியியல் துறையில் பட்டம் பெற்ற முதல் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். உலக அளவில் அதிக பட்டங்களை பெற்றவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். காரல் மார்க்ஸ் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் உலக புகழ் வாய்ந்த நூலகத்தில் தன்னுடைய வாழ்நாளில் பெரும்பகுதியை செலவழித்த வரலாற்று சிறப்புமிக்க இருவரும் தலைவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் காரல் மார்க்ஸ் அவர்களும். ஏறத்தாழ இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கின்றன. அப்படி இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் அதிக நாடுகளில் சிலை இருக்கக்கூடிய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். உலக அளவில் பல விஞ்ஞானிகள் தோன்றி மறைந்திருக்கிறார்கள், பல கல்வியாளர்கள் தோன்றி மறைந்திருக்கிறார்கள், பல அறிவியலாளர்கள் தோன்றி மறைந்திருக்கிறார்கள். ஆனால் அதிக புத்தகங்களை படைத்து வரலாற்று சிறப்புகளை படைத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்.
எல்லா தனி மனிதனுக்கும் ஒரு நூலகம் வேண்டும் என்று ஒரு வரலாற்று கோட்பாடை சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். டிசம்பர் ஐந்தாம் தேதி அவர் மரணத்தை தழுவப் போகிறோம் என்பதை உணராமல் இறுதியாக கூட புத்தமும் தம்மமும் என்ற நூலுக்கு முன்னுரை எழுதிவிட்டு, சில தலைவர்களுக்கு கடிதங்கள் எழுதிவிட்டு, அந்த கடிதங்களை திருத்தம் செய்துவிட்டு அதை வைத்தவாறே மறைந்து போனவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அந்த அளவுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு பேனாவும் புத்தகமும் இறுதி மூச்சு வரை கொண்டு சென்ற ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவரை இஸ்லாமியர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், திராவிட கழகங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இப்படி கொண்டாடக்கூடியவர்கள் தேசிய தலைவர்களை பார்ப்பவர்களா அல்லது கொண்டாட மறுப்பவர்கள் சாதியவாதிகளா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி வரலாற்று ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தலைவரை பற்றி ஒரே ஒரு தகவலை மட்டும் நான் குறிப்பிட்டு விடைபெற விரும்புகின்றேன். ஒரு சில தினங்களுக்கு முன்பாக பீகாருக்கான தேர்தல் அறிவிப்பு வந்தது. தேர்தல் முடிவுகளில் பஸ்வானுடைய மகன் கட்சி கணிசமான இடங்களில் வெற்றி பெற்றது. அதில் முகநூல்களில், சமூக வலைத்தளங்களில் எழுதினார்கள், அவர் எப்படி அரசியல் செய்கிறார், அவரை சார்ந்த மக்களுக்காக எப்படி இடங்களை கைப்பற்றி கொடுக்கின்றார். ஆனால் திருமாவளவன் இங்கு என்ன அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்? அவரால் ஒற்றை இலக்க சட்டமன்ற தொகுதிகளை தான் பெற முடிகின்றது, அவர் செய்யக்கூடிய அரசியல் நியாயமானதா என்றெல்லாம் ஒரு கருத்துகள் உலா வந்ததை நாம் பார்த்தோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற முதல் நாடாளுமன்ற தேர்தலில் முதல் நாடாளுமன்ற தேர்தலுடைய வரலாற்றை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், அவருடைய பிரச்சார யுத்தி, அவருடைய தேர்தல் யுத்தி, இந்திய குடியரசு கட்சியினுடைய அந்த தேர்தல் பட்டியலுடைய அறிக்கையை உற்று கவனித்தால் தெரியும், அவர் காங்கிரஸை விமர்சிக்கவில்லை. தேர்தல் களத்தில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட போட்டி வேட்பாளர்களை, எதிர் வேட்பாளர்களை விமர்சிக்கவில்லை. அவர் விமர்சித்தது, அவர் தேர்தல் யுத்தியாக கருதியது சனாதன கோட்பாட்டை தான். சனாதன கோட்பாட்டை தான் எதிர்த்து பிரச்சாரம் செய்தார். சனாதன சக்திகள் இந்த ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதைத்தான் அவர் பிரச்சாரம் செய்திருப்பார். அதை உன்னித்த உன்னிப்பாக படித்து பார்த்தால் புரிய வரும். இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எப்படி சனாதன கோட்பாட்டை வேறறுப்பதற்காக அரசியல் களம் கண்டாரோ, அதே கோட்பாட்டை தான் இன்றைக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் களம் கொண்டிருக்கிறார். நாங்கள் நினைத்திருந்தால், விடுதலை சிறுத்தைகள் நினைத்திருந்தால் எங்களாலும் சனாதன கும்பலோடு கைகோர்த்திருக்க முடியும்.
நாடாளுமன்றத்தில் அமைச்சராக அமர்ந்திருக்க முடியும், சட்டமன்ற தேர்தலில் கணிசமான இடங்களை பெற்றிருக்க முடியும். அந்த தேர்தல் யுத்தி ஒன்றும் விடுதலை சிறுத்தைகளுக்கு தெரியாதது ஒன்றுமல்ல. எங்களுக்கு இலக்கங்கள் முக்கியமல்ல, எங்களுக்கு எண்ணிக்கை முக்கியமல்ல, எங்களுக்கு லட்சியமும் சனாதன கோட்பாடை அளிக்கக்கூடிய சித்தாந்தமுமே முக்கியம் என்று களமாடியதால் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய தோழர்கள் எல்லாம் பேசும்போது சொன்னார்கள், காவல்துறையினர் தடை விதித்தார்கள் என்று. விடுதலை சிறுத்தைகள் காணாத தடையா? கொடியேற்றுவதற்கு தடை, பெயர் பலகை திறந்து வைப்பதற்கு தடை, சிலைகள் அமைப்பதற்கு தடை.